நெய்வேலியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் கோவிந்தசாமி, தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி பேசுகையில், சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும், மே பதினொன்று அன்று மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டில் இளைஞர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என தொண்டர்கள் மத்தியில் கேட்டுக் கொண்டார். கூட்டத்தில் பாமக ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.